கூடிய தாராவி மக்களுடைய கடுமையான உழைப்பு. இந்த ஆசிய துணை கண்டத்துல அதிகமான குடிசை பகுதிகள் இருக்கக்கூடிய பகுதிகள், அதிகமான குடிசை பகுதிகள் மட்டுமல்ல, கடுமையாக உழைக்கக்கூடிய மக்களுடைய வியர்வையும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள். அது மட்டுமில்லை சகோதர சகோதரிகளே, ஆயிரக்கணக்கான சிறு குறு தொழிற்சாலைகள், இங்கே லட்சக்கணக்கான மனிதர்களுக்கு வேலை வாய்ப்பும் கூட இங்க இருக்கக்கூடிய தாராவி பகுதியில உருவாக்கி கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான நேரத்தில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். காரணம், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர வேண்டும். அதுவும் இந்த முறை இன்னும் வலிமையாக அமர வேண்டும். 2014 283 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சிக்கு வந்தார். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2019 303 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சிக்கு வந்தார். 2024 நாம் எல்லாம் முடிவு செய்திருக்கின்றோம், 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நாம் ஒரே இடத்தில் இங்கே குழுமி இருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, இந்தியாவில் இதுவரை 4 கட்ட தேர்தலில் 380 இடத்துல தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 380 இடத்துல. இன்னும் நமக்கு தெரியும், 163 இடத்துல மட்டும்தான் தேர்தல் பாக்கி. இன்னும் 380 இடத்துல நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தலில் இப்போ நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி மெஜாரிட்டி பெரும்பான்மையை தாண்டி விட்டோம். 273 சீட் இப்பவே தாண்டியாச்சு. இந்த 4 கட்ட தேர்தலில் 380 இடத்துல நடத்தக்கூடிய தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது 273 இடங்களை தாண்டி இருக்கின்றோம். இன்னும் 3 கட்ட தேர்தல் பாக்கி இருக்கு. இன்னும் 163 இடத்திலே தேர்தல் பாக்கி இருக்கு. நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஜூன் 4ஆம் தேதி வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நிச்சயமாக 400 இடத்தை பெற்று நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மோடி அவர்களுடைய மூன்றாவது ஆட்சி அலங்காரம் செய்வார் என்பது நாம் உறுதியாக இருக்கின்றோம். मित्रों, इधर हमारा लोकसभा एमपी 10 साल आप पूरा आशीर्वाद किया हमारा राहुल सेवाला जी, एक सिविल इंजीनियर है, 10 साल ये प्रदेश का बहुत अच्छा काम किया। मैं आपका हाथ जोड़ के विनती कर रहा हूं, एक बार आपका आशीर्वाद राहुल सेवाल जी का आप करो।
நமக்கு தெரியும், இந்த முறை மகாராஷ்டிராவை பொறுத்தவரை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி, சிவசேனா, நம்முடைய NCP, நம்முடைய MNS, நம்முடைய RPI அனைவரும் இணைந்து ஒன்றாக இந்த தேர்தலை சந்திக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு மிக வித்தியாசமான தேர்தல். காரணம், இதற்கு முன்பு இருந்த சிவசேனா கட்சி, NCP கட்சி அதெல்லாம் அடிப்படையில் அதனுடைய கொள்கையிலிருந்து மாறுபட்டு வேறொரு பாதையிலே பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார். உண்மையான சிவசேனாவுடைய தொண்டர்கள் தலைவர்கள், NCP தொண்டர்கள் தலைவர்கள் எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தரப்பை வலுப்படுத்துவதற்காக நம்மோடு இணைந்து நாம் தேர்தலை சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலாக இருக்கிறது. அதனால்தான் மகாராஷ்டிராவில் இதுவரை 4 கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. 4 கட்ட தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. ஐந்தாவது கட்ட தேர்தல் மகாராஷ்டிராவில் மே 20ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதில் Mumbai நகர் உட்பட கடைசி கட்ட தேர்தலில் மகாராஷ்டிராவுடைய மற்ற பகுதிகள் நாம் எல்லாம் வாக்களிக்க தயாராக இருக்கின்றோம். Mumbai யை பொறுத்தவரை நமக்கு தெரியும், 2016 இருக்கட்டும், 6 இடத்திலும் கூட அப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியும் சிவசேனாவும் இங்கே வெற்றி பெற்றோம். 2019 இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியும் சிவசேனாவும் வெற்றி பெற்றோம். 2024 கூட முழுமையாக Mumbai யை பொறுத்தவரை NDA தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்கள் வெற்றியை தருவீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. காரணம், நம்முடைய ராகுல் செவாலே அவருடைய உழைப்பு, குறிப்பாக தென் மத்திய Mumbai தொகுதியில 10 ஆண்டு காலமாக அவர் செய்திருக்கக்கூடிய பணியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எப்படிப்பட்ட அற்புதமான பணி மக்களுக்காக தொடர்ந்து ராகுல் அவர்கள் செய்திருக்கின்றார். இந்த முறை மிகப்பெரிய கனவு திட்டத்தோடு தாராவி ரீடெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், இங்க இருக்கக்கூடிய குடிசை பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய எல்லா சொத்துக்களும் கூட அடுக்குமாடி குடியிருப்புக்கு குடிபெயர வேண்டும். அதே நேரத்தில் இந்த அற்புதமான கனவு திட்டத்தை நாம் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற பெரிய கனவோடு ராகுல் செவாலா அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றார். அது மட்டுமில்லை, நாளை Mumbai மாநகருக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர இருக்கின்றார்கள். உங்களுடைய முழு அன்பும் உங்களுடைய முழு ஆதரவும் இந்த முறை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அளிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உங்கள் முன்னால் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உலகத்தினுடைய மூத்த தொன்மையான மொழி நம்முடைய தமிழ் மொழி. உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மொழிக்கு வயது கிடையாது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே உருவான மொழி இது. ஆனால் இத்தனை காலமாக யாராவது ஒரு மனிதர் நம்முடைய மொழிக்கு இப்படிப்பட்ட அற்புதமான மரியாதை கொடுத்திருக்கின்றார்கள் என்று கேட்டால் யாரும் கொடுக்கவில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு 2014க்கு பிறகு இந்த மூத்த மொழியாம் தமிழ் மொழிக்கு ஒரு மரியாதை கொடுத்திருக்கிறது. உலக அளவிலே தமிழ் மொழியினுடைய பெருமையை பேசிக் கொண்டிருக்கின்றார். அது ஐநா சபையாக இருக்கட்டும், நம்முடைய உலக பொதுமொழியாக இருக்கக்கூடிய திருக்குறளை 100 அயல் நாட்டு மொழியிலே மொழிபெயர்ப்பார் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பாரத பிரதமர் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்கின்றார். ஏன் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழ் மொழியினுடைய பெருமையை பேசிக் கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்திலே சோழ சாம்ராஜ்யத்துடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய செங்கோலை பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்தில் நிறுவி ஒவ்வொரு தமிழனுக்கும் கூட பெருமையை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சேர்த்திருக்கிறார். அது மட்டுமில்லை அருமை சகோதர சகோதரிகளே, அது மட்டுமில்லை எனது அருமை தமிழ் சொந்தங்களே, இந்த 10 ஆண்டுகள்ல முதன் முதலாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் ஏழை மக்களுடைய நலனுக்காக பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவராக இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக பொறுப்பிலிருந்து பணியாற்றி இருக்கின்றார். 2014 நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது நம்முடைய தாய் திருநாடு எப்படி இருந்தது என்பதை ஒரு முறை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 18,000 கிராமத்தில் மின்சாரம் கிடையாது. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 11 கோடி வீட்டில கழிப்பறை இல்லை. நம்ம ஆட்சிக்கு வந்த பொழுது 52 கோடி மக்கள் கையிலே ஒரு சாதாரணமாக ஒரு விஷயமாக சொல்லக்கூடிய வங்கி கணக்கு இல்லை. 10 ஆண்டுகள் கழித்து நாம் திரும்பி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆட்சியில 11 கோடி இல்லங்களுக்கு கழிப்பறை கட்டி கொடுத்திருக்கின்றோம். இந்தியாவிலே எல்லா இடத்திற்கும் கூட மின்சாரத்தை எடுத்து சென்றிருக்கின்றோம். அது மட்டுமில்லை அருமை சகோதர சகோதரிகளே, முதன் முதலாக நம்முடைய ஜனநாயகத்தில் லஞ்சம் ஊழல் இல்லாமல் ஒரு ஆட்சியை செய்து காட்ட முடியும் என்பதை நாம் காட்டியிருக்கின்றோம். மோடி அவர்கள் மட்டுமில்ல, மோடி அவர்களோடு இருக்கக்கூடிய 75 அமைச்சர்களும் கூட நேர்மையான ஒரு ஆட்சியை 10 ஆண்டு காலமாக 2 முறை ஆட்சி கட்டிலே அமர்ந்து மக்களுடைய அன்பை பெற்றிருக்கின்றோம். அதனால்தான் இந்த முறை நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்தியாவில் இன்னும் வேகமாக வேலை பார்க்க, அடுத்த கட்டம் இந்த நாட்டை எடுத்துச் செல்ல, பொருளாதாரத்தில் இன்னும் 3 ஆண்டுகள்ல இந்த உலகத்தினுடைய மைய புள்ளியாக இந்தியாவை மாற்றி காட்ட, அதையெல்லாம் தாண்டி ஏழை மக்களுடைய வாழ்க்கைக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் ஒரு முறை நமக்கு வேண்டும் என்பதற்காக அனைத்து இடத்திலும் கூட உற்சாகத்தோடு நாம் களத்தில் இறங்கி இருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரி, நான் ஏற்கனவே சொன்னது போல 4 கட்ட தேர்தல் நடந்திருக்கிறது. தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தல் ஆரம்பித்து 13ஆம் தேதியோடு 4 கட்டம் முடிந்திருக்கிறது. இன்னும் 3 கட்ட தேர்தல் பாக்கி இருக்கிறது. இந்த 4 கட்டத்தில் 380 லோக்சபா தேர்தல் நடத்தப்பட்டிருக்கிறது, மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். நமக்கு தெரியும், இந்த 380 இடத்திலே 4 கட்ட வாக்குப்பதிவில பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுதே நாம் மெஜாரிட்டியை தாண்டி விட்டோம். 273 இப்பொழுதே நாம் தாண்டி விட்டோம். இன்னும் நமக்கு 3 கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு பாக்கி இருக்கிறது. இன்னும் 163 இடத்துங்களுக்கு Mumbai உட்பட மே 20ஆம் தேதி, 25ஆம் தேதி மே, ஜூன் 1ஆம் தேதி இன்னும் 3 கட்ட வாக்குப்பதிவு பாக்கி இருக்கிறது. இந்த 163 இடத்திலும் கூட தேர்தல் நடத்தப்படும் பொழுது நிச்சயமாக 400 இடங்களை நாம் பெறத்தான் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அருமை.